நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நீங்கள் பஸ்ஸில் போயிருப்பீங்க, ட்ரெயினில் போயிருப்பீங்க, விமானங்களில் கூட போயிருப்பீங்க. ஆனால் ராக்கெட்டில் போகிற ஒரு காலம் வந்து எப்படிங்க இருக்கும்? விண்வெளிக்கு சொல்லலை, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாடுக்கு, ஒரு கண்டத்துலேருந்து இன்னொரு கண்டத்துக்கு. உதாரணத்துக்கு அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கும், இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கும் ராக்கெட்லேயே பயணம் பண்ணலாம். சில நிமிஷங்களில் பயணம் பண்ணி நீங்கள் பிளான் பண்ணுற இடத்துக்கு போயிடலான்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ப்ரோ பைத்தியக்காரத்தனமாக இருக்குன்னு யோசிக்காதீங்க. ஃப்யூச்சரில் வாய்ப்பு இருக்குது. அந்த கனவை நோக்கி தான் ஒரு பெரிய விஷயம் இப்போ நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். SpaceX நிறுவனத்தோட starship. ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்டை பற்றி சொல்லணும்னா combination of space craft and super heavy ராக்கெட்னு சொல்லலாம். ஸ்டார்ஷிப்புன்றது ஒரு பெரிய யூனிக்கான பிராண்டாக இவங்க கிரியேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. SpaceX fully reusable transport system, அதுதான் ஸ்டார்ஷிப்பில் இருக்க ஒரு ஸ்பெஷாலிட்டியே. அதாவது ராக்கெட்டை நம்ம பொதுவாக மற்ற நாடுகள் லான்ச் பண்ணல பார்த்துருப்போம். நம்ம இஸ்ரோவை எடுத்துங்க, ராக்கெட்டை அனுப்புவாங்க. அந்த ராக்கெட்டோட முன்பகுதியில் இருக்கிற கிராஃப்ட் மட்டும் எங்கே போகணுமோ அங்கே போய் சேர்ந்துடும். சந்திரயான் மாதிரி வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அந்த ராக்கெட் இருக்குல்ல, அந்த லான்ச் வெஹிக்கிள், அது எங்கேயோ கடல்லையோ அங்கன்னா வந்து முடிஞ்சு போயிடும், டெப்ரியாக மாறிடும், அவ்வளோதான், அதோட ஆயில் முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இந்த starship இருக்குல்ல, இதில் ஸ்பெஷாலிட்டி இல்லைன்னா நீங்கள் திரும்ப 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 இதை பயன்படுத்திக்கலாம். ஒன்ஸ் லான்ச் பண்ணிவிடுவீங்க, இது அந்த கிராஃப்டை அமுச்சு விட்டுரும். திரும்ப இருக்க அந்த லான்ச் வெஹிக்கிள் இருக்குல்ல, அந்த நீட்டான போர்ஷனு, அது அப்படியே வந்து சேஃபாக லேண்ட் ஆகும். இதை பிடிக்கிறதுக்குன்னு இரும்பு கரங்கள் வேறு, இதெல்லாம் வேறு இருக்குது. அதுதான் இங்கே ஸ்பேஸ் எக்ஸில் பெரிய விஷயமே. ஸோ அதனால தான் இதை ரீயூசபிள் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ட்ரெயின் ஒரு ஸ்டேஷனுக்கு போயிட்டு திரும்ப இந்த ஸ்டேஷனுக்கு வர்றப்ப வருது, திரும்ப அப்படியே போகுது, ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி ராக்கெட்ஸை பண்ணுறது தான் இந்த ஸ்பேஸ் எக்ஸோட கனவு. இதை டிசைன் பண்ணியிருக்கிறதே பார்த்தீங்கன்னா, ஏர்த்தோட ஆர்பிட் இருக்குல்ல, அது வரைக்கும் போயிட்டு மிஷன்ஸை முடிக்கிறது, நிலா வரைக்கும் போகிறது, மார்ஸ் வரைக்கும் போகிறது, அதை தாண்டி இருக்க கிரகங்களுக்கும் பயணப்படுறது. இதுதான் இந்த ஸ்டார்ஷிப்போட பிரதானமே. எல்லா கிரகங்கள் டிராவல் சார்ந்து, பாதுகாப்பான டிராவல் சார்ந்து நீங்கள் திட்டம் போடலாம், டிசைன் பண்ணலாம். ஆனால் அது ஃபைனல் அவுட்டாக கொடுக்கறதுலாம் பெரிய விஷயங்க. ஆனால் SpaceX சாத்தியப்படுத்திருக்காங்க பார்த்தீங்களா? சும்மாவா பின்ன, உலகத்திலேயே நிறைய காசு வச்சிருக்க ஆளு இதெல்லாம் சும்மா விடுவாரா? அடுத்தது பிஸ்னஸை பெருசாக மாற்றவ ஆரம்பிச்சிட்டாரு. நாசா வாய் பொழந்து பார்க்குதுங்க, நப்ப வேற லெவலில் பண்ணுறாங்க இவங்கன்ட்டு. எலான் மஸ்க் என்ன பண்ணுறாப்புல, நாம் இது வரைக்கும் 5 முறை இந்த starship ராக்கெட்டை இந்த டெஸ்ட் லான்ச் பண்ணுவாங்களே, அதை பண்ணி முடிச்சிட்டோம். 6வது முறை இப்போ டெஸ்ட் லான்ச் நடக்க போகுது. நாம் எதுக்காக தலைவன் ட்ரம்ப்பை கூப்பிடக்கூடாது? இப்போ வேற நம்மளுக்கு போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க டோஜில். நம்ம trump அவர்கள் சொல்லி அந்த போஸ்டிங் வேறு கிடச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் பெரிய பெரிய வார் சார்ந்து கூட நம்மள தான் பேசலாம் அனுப்புகிற அளவுக்கு trump நம்பிக்கை வச்சிருக்காரு. ஸோ தலைவனை கூப்பிட்டு அவர் முன்னாடியே பண்ண என்னன்ட்டு எலான் மஸ்க் யோசிக்கிறாரு. யோசிச்சா அவர் கூப்பிட்டா trump வரமாட்டேனா சொல்ல போறாரு. ஏன்னா பரப்புரையப்ப அவ்வளோ காசை கொட்டி கொடுத்துருக்காரு.
Trump உம் ஓகே சொல்லவே அந்த ஈவெண்ட் நடக்குதுங்க. Trump வராரு, அவர் கூட பெரிய பெரிய தலைங்க வருதுங்க, ஃபுல்லாக எலான் மஸ்க் நிற்கிறாரு. எல்லாரும் சேர்ந்து உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த 6th test launch இருக்குல்ல starship ராக்கெட்டோடது, அது நடந்துச்சு. இதில் இருக்க பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அப்பர் ஸ்டேஜ் ஆஃப் starship னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ப்ராசஸ் ஒழுங்காக முடிஞ்சால் மட்டும்தான் இதோட அடுத்த கட்ட ப்ராசஸ் இருக்குல்ல அதோட நகர்வுகளே அமையும். இந்த ஒரு starship ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் அப்பர் ஸ்டேஜ் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. இதில் எதிர்பார்த்தபடி நல்ல செயல்பாடு இருந்துச்சு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த முறை இந்த starship இல் பார்த்தீங்கன்னா ஃபார் the first time பேலோட வச்சு அமிச்சாங்க. பெரிய பெரிய பொருள் நினைக்காதீங்க, பனானா இதை பேஸ் பண்ணி தான் ஃபுல்லாக நடந்துச்சு. என்ன ப்ரோ வேற லெவல் கலக்குறாங்க இவங்க, இவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமா கேட்டீங்கன்னா அதாங்க ஸ்பேஸ் எக்ஸு. ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டு ஒரு அமைப்பை ரன் பண்ணி அதில் இவ்வளோ வெற்றிகளை பார்க்கறது வேற, ஒரு தனியார் துறை கால் பதிச்சு அவங்க உலக விண்வெளி ஆய்வு மையங்களுக்கு ஒரு முன்னோடியாக திகழ ஆரம்பிக்கிறாங்கன்னா எவ்வளோ கட்ஸ் வேணும் அதுக்கு, எவ்வளோ தைரியம். கிட்டத்தட்ட எலான் மஸ்க் ஸ்டோரி படித்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சொத்து வரைக்கும் வச்சு தான் கடைசி அட்டம்ப்டை முன்னெடுத்தாரு. அந்த ஒரு ராக்கெட் ஆட்சி போனதுனால தான் இப்போ எலான் மஸ்கை நம்ம இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா அவரோ 10ல் 11 போயிட்டு இருப்பாப்புல. கடைசியாக 5 டெஸ்ட் லான்ச் இருக்குல்ல, அதில் ஏற்பட்ட சில எரர்ஸை இந்த 6th test launch அப்போ ஃபுல்லாக அவங்க சார்ட் அவுட் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்பேஸ் எக்ஸ் தரப்புல இருந்து. ஆனால் இந்த 6th test லான்ச்லையும் சில எரர்ஸ் நடந்துச்சு. அறிவியலை பொறுத்த வரைக்கும் தவறுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். திருத்த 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 தான் ஃபைனலாக நம்மளுக்கு பாதுகாப்பான ஒரு ப்ராடக்ட் கிடைக்கும். அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இந்த முறை என்ன தவறு நடந்துச்சுன்றதை நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குல்ல, இந்த முன்னாடி 5 டெஸ்ட் லான்ச்லேயே வந்த தலைவலிகளாக இருந்தது, அதை ஃபுல்லாக இந்த 6வது டெஸ்ட் லான்ச்சில் முடிச்சிட்டாங்க. பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த ஹார்ட்வேர் சார்ந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் சாஃப்ட்வேர் சார்ந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸும் ஒரு புது பூஸ்ட் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க நம்ம ஈலான் மஸ்க்கு. இந்த 6th test லான்ச்சில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹெவி பூஸ்டர் இருக்குல்ல, இது எக்ஸ்ப்ளோர் ஆன விஷயம் அறிஞ்சு தான் நினைக்கிறேன். இந்த இயந்திர கரங்கள் இருக்குல்ல, இது இருக பற்றும் ஒரு காட்சியும் இந்த முறை காண கிடைக்கல. ஸோ இது போல சில சில எரர்ஸ் இந்த முறை ஃபேஸ் பண்ணாலும் அடுத்த முறை இது சார்ந்து எந்த எரரும் இருக்காதுப்பா, அடிச்சு தூக்கிட்டு போவோன்ற மாதிரி தான் ஒரு பிளட்ஜே இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பேருந்தில் பயணப்படுறோம் அப்படின்னா சாலை மார்க்கமாக போவோம், வளைஞ்சு வளைஞ்சு போவோம், எங்கே போகணுமோ அங்கே போய் சேர்ந்துருவோம். இப்போ ஒரு 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம் ட்ராவலை நம்ம பேருந்தில் பண்ணுவோம். ட்ரெயினில் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், அதை பாட்டுன்னு தண்டவாளத்தில் போயிட்டே இருக்க வேண்டியது தான். விமானம்னாலும் ஒன்ஸ் டேக் ஆஃப் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அடிவேர் கலங்கும். டேக் ஆஃப் ஆன பிற்பாடு அப்படியே நிசப்தமாக போவோம். சில மணி நேரங்களுக்கு பிற்பாடு இன்னொரு கண்டத்தையே போய் நம்ம அடைஞ்சிருவோம். ஆனால் இந்த ராக்கெட் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயங்க. யோசிச்சு பாருங்களேன், ராக்கெட் லான்ச் ஆகணும், அதுக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க, பயணிகள் எவ்வளோ பேர் இருப்பீங்க. லான்ச் ஆன ராக்கெட் மேலே போகும், அதுக்கப்புறம் அது ரூட்டை பிடிச்சி அந்த ஒரு குறிப்பிட்ட கண்டத்துக்கோ அந்த கண்டம் இருக்க நாட்டுக்கோ அது திரும்பி போகணும். இப்படி மேலே ஏறுறது செங்குத்தா அப்படியே பக்கவாட்டில் பயணிக்கிற மாதிரி ஒரு உணர்வை தரும். கிட்டத்தட்ட விமானம் மாதிரி தான், ஆனால் ஸ்பீடு வேற லெவலில் இருக்கும். 2100 மடங்கு வரைக்கும் அதிகம் விமானத்தோட வேகத்தோட கம்பேர் பண்ணுறப்ப ராக்கெட்டு இந்த பயணம் சார்ந்த starship இல். அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக பயணிக்கும், உள்ளே இருக்கிற நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதை கற்பனை பண்ணும்போது ஒரு மாதிரி இருக்குங்க. ஆனால் சாத்தியப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, வேற ரகம் இவங்களாம். இந்த பாருங்க, லான்ச் பண்ணிடுறாங்களா, லான்ச் பண்ண பிற்பாடு அது அசென்ட்டாக கரெக்டாக இந்த இடத்துல ரீஎன்ட்ரிக்காக பூஸ்டர் ஃபிளிப்ஸை பயன்படுத்தும். இதை கீழே இருக்கான் பார்த்தீங்களா, அந்த இயந்திரக்காரன் ஞாபகம் இருக்கா சொன்ன பாருங்க, ஒன்று வந்து இருக்க பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு அவன் தான் இங்கே.
இப்படியே பயணித்து எந்த இடத்துக்கு வரணுமோ அந்த இடத்துல கரெக்டாக இந்த starship ஓட ரீஎன்ட்ரி இருக்குல்ல, அது ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இந்த மிசைல்ஸ் பார்த்துருக்கீங்களா, இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் மாதிரி டைப்லாம் கிட்டத்தட்ட அவங்க அட்மாஸ்பியரை தொட்டுட்டு அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க பாருங்க. லிட்டரலாக அதை தான் பயணம் சார்ந்து ராக்கெட்டில் கொண்டு வராங்க இவங்க. ஸோ எந்த இடத்துல வரணுமோ அந்த இடத்துல இது லேண்ட் ஆகும். லேண்டுன்றது தரைதளம் கிடையாது, முழுக்க முழுக்க கடல் இருக்க பகுதியில் மட்டும்தான் லேண்டிங்கை இப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இந்த ராக்கெட்டோட லேண்டிங் இப்படி தாங்க இருக்கும். அந்த வாட்டர் லேண்டிங்னு சொல்லுவாங்க இது. இது முடிஞ்ச பிற்பாடு தான் பயணம் முடியுதுன்னு அர்த்தம். நான் சொல்லும் போதே இந்த பயணம் உங்களுக்கு கண்ணு முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கும், இப்படிலாம் பண்ண முடியுமா ஃபியூச்சர்லன்னு. ஆனால் அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு இந்த ப்ராஜெக்ட். ஒரு பெரிய கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டு அது புழக்கத்துக்கு வருது அப்படின்னா எக்ஸிஸ்டிங்காக இருக்கிறவங்களுக்கு தலைவலியாக இருக்கும்ல. அந்த வகையில் விமான போக்குவரத்து துறை கொஞ்சம் நகத்தை கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், உலகம் முழுக்கணுமே ஸ்பேஸ் எக்ஸோட starship தான்ப்பா, இதில் தான்ப்பா ஃபுல்லாக போக போகிறீங்க. இதில் போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் மிச்சமாகும். விமானத்தில் போகிறதே நேரம் மிச்சம் தான், அதில் இன்னும் நேரம் மிச்சமாகும் உங்களுக்கு. அதனால் இதுதான் சொல்லிட்டாங்கன்னா இந்த விமான நிறுவனங்களாக இருக்காங்களே அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்களேன். யாருமே இல்லை, எலான் மஸ்க் கம்பெனி மட்டும் தான் டாப்பில் நின்றுட்டு இருக்கும். அதுவும் டிக்கெட் ரேட் அதுன்னு குறைச்சி விபத்துகள் ஏற்படலன்ற நிலைமை வந்துச்சுன்னா இந்த மனுஷன் தாங்க அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் உலகத்தாழ்வார், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இந்த ஒரு ப்ராஜெக்ட் வெற்றி அடையணும்னு அவங்க தரப்பில் நினச்சாலும், எலான் மஸ்க் தரப்பில் நினச்சாலும், சில தரப்பு எதுக்கு இது உயிர் பலிலாம் ஆச்சுன்னா என்ன ஆகுறதுன்னு பயத்தில் இருக்கிறவங்களும் காம்படிட்டர்ஸும் இது தோல்வி அடையணும்னு வேண்ட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ரைட்டு, ஒரு ஆச்சரியம் தர்ற ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் மட்டும் முழு முதல் வெற்றி அடையிற பட்சத்தில், அது புழக்கத்துக்கு வர்ற பட்சத்தில் எந்த அளவுக்கு நேரத்தை மிச்சப்படுத்தலான்றதுக்கு அந்த ஸ்பேஸ் எக்ஸ் ஒரு மார்க்கெட்டிங் மாதிரியே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. அதாவது லாஸ் ஏஞ்சலஸில் கிளம்பி டொரண்டோ நீங்கள் போய் அடையணும்னா எவ்வளோ மணி நேரம் ஆகும்? ஆனால் இங்கே 24 நிமிஷம். அடுத்து லண்டனில் கிளம்பி நீங்கள் நியூயார்க்கு போனோம் அப்படின்னா 29 நிமிஷம். நம்ம டெல்லி எடுத்துக்கோங்க, டெல்லியில் கிளம்பி அமெரிக்காவோட சான் பிரான்சிஸ்கோ இருக்குல்ல, அங்கே நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு வெறும் 30 நிமிஷம். நியூயார்க்லேருந்து கிளம்பி ஷங்காய் போகிறதுக்கு 39 நிமிஷம். இதனால தான் உலகம் முழுக்க இந்த ஒரு ப்ராஜெக்ட் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்ப்பா அதிகபட்சம் ஒரு 40 நிமிஷத்துலேயே அமெரிக்காலேருந்து கிளம்பி சைனா வரைக்கும் போக முடியுமா? என்னப்பா ப்ராஜெக்ட் இதுன்ட்டு. ப்ரோ, நம்ம விமானத்தில் பயணிக்கும் போது டேக் ஆஃப் ஆகுதுல, அந்த நேரத்தில் நம்மளுக்கு லைட்டாக அடிவயிறு கலங்கும். அது செட்டில் ஆகி போக ஆரம்பித்த பிற்பாடு பயம் பெருசாக இருக்காது. அது திரும்ப லேண்ட் ஆகிறப்ப நம்மளுக்கு அகைன் அடிவயிறு கலங்க ஆரம்பிக்கும். விமானத்துக்கே அப்படி, இது ராக்கெட்டு என்ன ப்ரோ ஆகும் அப்படின்ற பயம் இருக்குல்ல. இது சார்ந்த எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜி ஃபோர்ஸ் இருக்குங்க விமானத்தில் இருக்க மாதிரியே, இதில் நம்ம ஜி ஃபோர்ஸை பார்க்க முடியும். ஆனால் விமானத்தில் இருக்கிற ஜி ஃபோர்ஸை விட அதிகமாக, it means கிரேட்டர்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. கிரேட்டர் ஜி ஃபோர்ஸை நாம் இந்த starship இல் பார்க்க முடியும். இந்த டிராவலர்ஸ் இந்த ஒரு ராக்கெட்டில் பயணிக்கிறப்ப அவங்க உடம்புல எடையே இல்லாத மாதிரி உணரலாம் அப்படின்றாங்க. அவ்வளோ இருக்குமா இந்த கிரேட் ஜி ஃபோர்ஸ் அப்படின்றது. ஆனால் விமானத்தை பொறுத்த வரைக்கும் அது செட்டில் ஆன பிற்பாடு அது பாட்டுன்னு போகும் பார்த்தீங்களா, அப்போ கூட லைட்டாக நம்மளுக்கு தெரியும் விமானம் மூவிங்கில் இருக்குன்னு. ஆனால் இந்த starship பை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் அது செட்டில் ஆகிட்டு ரீஎன்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பயணிக்குதுல, அப்போ நம்மளுக்கு உள்ளே இருக்க ஃபீலே வராது. எதுவுமே இல்லாமல் சும்மா நம்ம உட்காந்துட்டு இருக்க மாதிரி தான் ஃபீல் வரும், அப்படி இருக்குன்றாங்க. 122 மீட்டர் உயரம்.
அந்த உயரத்தில் இருக்க ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ராக்கெட்டு. இதுதான் ஸ்பேஸ் எக்ஸோட இதயமே, எலான் மஸ்கோட இதயமே. இந்த starship இருக்குது பார்த்தீங்களா, இது ஆக்சுவலாக செவ்வாய் கிரகம் நோக்கிய பயணம் இருக்குல்ல, அதான் மஸ்க்கு மூச்சு 300 முறை சொல்கிறாரு, நான் செவ்வாயில் ஒரு பெரிய காலனித்துவத்தையே அமைச்சு ஆவேன், அங்கே ஃபுல்லாக மக்களை இறக்கியே தீர்வேன்னு அடம்பிடிச்சிட்டு இருக்காருல. அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் இந்த starship பை தான் நம்பியிருக்காங்க. நாசாவோட சாட்டர்ன் 5 இருக்குல்ல, இதை விட ரெட்டிப்பு மடங்கு பலம் தான் இந்த ஸ்டார்ஷிப்புக்கு இருக்கு. இந்த starship தான் உலகத்திலேயே the most powerful rocket ever பில்ட்னு இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. நாசா கிட்ட கூட இப்படி ஒரு பவர்ஃபுல்லாக ஒன்று கிடையாதுன்றாங்க, பார்த்துங்க. அப்போ இதனால 150 மெட்ரிக் டன்ஸ் வரைக்கும் வெயிட்டை ஒரே நேரத்தில் கேரி பண்ணிட்டு போக முடியுமா இந்த ஸ்டார்ஷிப்பால். இதை இன்னும் கொஞ்சம் அவங்க வேலை பார்த்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா 250 மெட்ரிக் டன்ஸ் வரைக்கும் வெயிட்டை அது சுமக்குன்றாங்க. ஒரு ரீயூசபிள் வெஹிக்கிள் சார்ந்து இந்த அளவுக்கு வெயிட்டை சுமக்கிறதே பெரிய விஷயம். மஸ்க் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்கா, அப்படி நாங்கள் ஒரு பெரிய பிளானை கையில் வச்சுருக்கோங்க, அதாவது starship V3ன்னு சொல்கிறாரு. இது மட்டும் ஃபுல்லாக நாங்கள் நினைக்கிற ரிசல்ட்டை கொடுத்துருச்சுன்னா இந்த உலகத்திலேயே இருக்கிற எல்லா லான்ச் வெஹிக்கிள்ஸை விட 3 மடங்கு பவர்ஃபுல்லானதாக இது மாறும்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி டபுள் மடங்கு கொண்டு வந்துட்டாங்க, இப்போ அடுத்து ட்ரிபிள் மடங்குன்றதான் கனவை வச்சிருக்காரு. இதை சாத்தியப்படுத்த பல வருஷம் எடுத்துக்க போகிறது இல்லையா, அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே நாங்கள் சோதனை பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்னு இருக்காரு. இந்த starship V3 மூலமாக தான் நம்மளோட கனவுகளுக்கு சிறகு முளைக்க போகுது. It means நம்மளோட கனவுகள்லாம் பழிக்க போகுதுன்னு அவர் நம்பிக்கை கொடுத்துருக்காரு. இப்படிதான் ஒரு பிஸ்னஸ் மேன் பேசிட்டே இருந்தாருன்னா பங்குச்சந்தை சார்ந்த விஸ்வரூபன்றது இன்னும் அடுத்த லெவலுக்கு போக தான் செய்யும். இதுக்கு மத்தியில் ஒரு deadly trio, Sundar Pichai, Elon Musk, Donald Trump, இந்த 3 பேரும் மாறி மாறி இப்போ பேசியிருக்காங்க ஃபோன் காலில். ஏன்னா சுந்தர் பிச்சை தான் முதல்ல காலை இனிஷியேட் பண்ணியிருக்காரு 2 பேருக்குமே. எதுக்காகனா முதல்ல trump அவர் அதிபர் தேர்தலில் ஜெயிச்சதுக்காக வாழ்த்து சொல்ல, ரெண்டாவது Elon Musk ஜெயிச்ச அந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் தலைவனுக்கு வேறு போஸ்டிங் கொடுத்துருக்காங்களா, அது ஒன்று. ப்ளஸ் இப்போ இந்த ஸ்டார்ஷிப்பில் ஒரு வெற்றி கண்டிருக்காங்களா, இது சார்ந்த வாழ்த்தை பதிவு பண்ணியிருக்காரு. 3 பெருந்தலைக ஒரே நேரத்தில் ஒன்றா சேர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் உலகம் எவ்வளோ பெரிய மாற்றங்களை பார்க்க போதும். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த மொனோபொலின்னு சொல்லுவாங்க, காம்படிட்டர்ஸே கிடையாது, நீ தான் உன் ப்ராடக்ட்டுக்கு மாற்றா ஒன்றுமே கிடையாது, உலக மக்கள் உந்த மட்டும் தான் பயன்படுத்துகிற ஒரு விஷயம் வருதுல்ல, அதை நம்ம பொதுவாக மொனோபொலி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு நிலையை நோக்கி தான் அமெரிக்கா கடைசி வரைக்கும் பயணப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அமெரிக்கா இப்போ இருக்கிற அந்த ஸ்ட்ராங்கான பொசிஷன் இருக்குல்ல, அதை அவங்க அடுத்தடுத்து அதே ஹோல்டில் வச்சிருக்கணும்னா ஃப்யூச்சரில் எது பெருசாக வருமோ அந்த விஷயத்தை அவங்க இப்பயே இனிஷியேட் பண்ணி அதில் ஒரு லீடராக மாறணும். அப்படி மாறினா மட்டும்தான் அமெரிக்கா வல்லரசுன்ற அந்த கெத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா ரஷ்யா காத்துக்கிட்டு இருக்குல்ல, அவங்க உள்ளே புகுந்துருவாங்க. ஸோ இதை நோக்கிய பயணத்தோட ஒரு மிகப்பெரிய ஆரம்பமாக தான் இந்த starship இருக்குல்ல, அது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா ஃப்யூச்சரில் கிரகங்களுக்கு சுற்றுலான்ற விஷயம் கண்டிப்பாக பெருசாக மாறும். விமானத்தில் போகிறதே ரொம்ப டைம் எடுக்குதுப்பா, சீக்கிரம் போகணுப்பான்னு அந்த ஒரு விஷயமும் ரொம்ப பெருசாக மாறும். ராக்கெட்டாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டாக பயன்படுத்துறது.
இது மாதிரி ஃபியூச்சரிஸ்டிக்கான விஷயங்களை இப்போ இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே. பாப்போம் அமெரிக்காவுக்கு போட்டியா எத்தனை பேர் வர வாய்ப்பு இருக்குன்னு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique. நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சேட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்றும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.